சிவகங்கை மாவட்டத்தில் ரிவ்யூ மீட்டிங் நடத்தும்போது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இது மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. அது உடனடியாக அது சார்ந்த ஆய்வு செய்யப்பட்டு உடனடியாக அது மாற்றி அமைக்கப்படும் என்று கூட அதை நேற்று சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்களுடைய எஸ்எஸ்சிஏ மூலமாகத்தான் அந்த பணம்லாம் வரும். உங்களுக்கே தெரியும் எஸ்எஸ்சிஏ பணத்தை எப்படியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க உங்களுக்கே தெரியும். பட் அதையும் கடந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் 25,000 ரூபாய் நாங்கள் வந்து ஒதுக்கீடு செய்கிறோம். அதை வந்து முறையாக அதை பார்த்து அதை வாங்கி அவங்க வந்து பயன்படுத்த வேணும். சும்மா நானும் ஒரு பொருளை வாங்கினேன் அப்படின்னு இருந்துடக்கூடாது. உள்ளபடியே அந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன விளையாட்டில் அவங்க வந்து ஈடுபடுத்துகிறார்களோ அதற்கான பொருட்கள் வந்து தரமானதாக இருக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே நம்ம சிஓஸ் மீட்டிங்கில் வலியுறுத்திருக்கோம். அதை மீண்டும் நேற்று அந்த பத்திரிகை செய்தியை பார்த்த உடனடியாக சிஓஸ் மூலமாக எல்லாத்துக்கும் அதை சொல்ல சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அது போல் எதுவும் நடைபெறாமல் இந்த மாதிரி பார்த்துக்கோம்.
இந்த ஜென்ஸ் எதுவும் கண்காணிப்பார்.
தொல்லை தர்றதுக்குலாம் இல்லைங்க. இது வந்து எல்லாருமே இது வந்து ஒன்று நல்லா ஒன்றா தெரிஞ்சுக்கோங்க. சிஓ சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக ஒரு ஆர்டர் வருது, இங்கே இருக்க எல்லா பிஎல்ஓஸ்லாம் வேலை பார்க்க போகிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆஃபீஸர்ஸுமே எல்லா பணியாளர்களுமே வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுவாங்க அவங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் கமிஷன் கட்டுப்பாடு யார் கையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் நம்ம. ஸோ அதில் யாரும் ஏமாந்துடக்கூடாதான். இப்போ எல்லா இடத்துலையும் BLA2 போடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 68,000 வாக்குச்சாவடிக்கும் BLA2 போட்ட ஒரே இயக்கம் நாம தான் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போயிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் கூட சேர்ந்து யார் யாரெல்லாம் வருமோ தயவு செஞ்சு வாங்க. இது வந்து ஒரு இயக்கத்திற்கான ஒரு பிரச்சாரம் இல்லை. ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாக்குரிமையை காக்கக்கூடியதற்கான ஒரு பணியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து யாரும் ஏமாந்து விடாமல் அந்த வாக்குகள் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட வேண்டுமோ அதற்கான ஒரு பணியை செய்வதற்கான ஒரு பணியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டும் எங்களோட ஆசை. இல்லை, இது வந்து அவங்களோட இன்டென்ஷனை காட்டுது அப்படின்னு தான் சொன்னால், நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் அனைவருமே இதை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை படைத்தவர்கள் என்று நேற்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இது நாங்கள் மட்டும் இல்லை, பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் உங்களுடைய வாக்குகளாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளாக இருந்தாலும் யாரும் ஏமாந்து விடாத வண்ணம் நாம் வந்து அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப இந்தியா கூட்டணியில.
ஒவ்வொரு இயக்கம் அது அவங்களோட இயக்கம் சார்ந்தது. அதெல்லாம் முடிவு செய்ய வேண்டிய அந்தந்த தலைவர்கள் தான் முடிவு செய்யணுமே தவிர இது சார்ந்து நான் கருத்து சொல்ல முடியாது. எங்களுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது, எங்களுக்கான தலைவர்கள் இருக்காங்க. இது சார்ந்து பதில் சொல்ல வேண்டிய தலைவர்கள் யார் இருக்குன்னு அவங்க தான் எனக்கு பதில் சொல்வார்கள்.